ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இர் இல் கொக்கிகளில் மாற்று உருவங்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம இன்றைக்கி வர், வல், தர், தல் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம வா கொக்கி எப்படி போடுவோன்னா இப்படி ஒன்று, இப்படி ஒரு ஸ்ட்ரோக்கு, ரெண்டு ஸ்ட்ரோக் வா போடும் இல்லையா? நெக்ஸ்ட்டு தா ஸ்ட்ரோக் எப்படி போடுவோம்? இந்த மாதிரி. இப்போது வர் அப்படிங்கும்போது இதுலேயே குட்டியாக, அதாவது இந்த வளைவு வந்து சின்னதாக இருக்கும், அது வந்து வர். இதே வல் அப்படிங்கும்போது இந்த வளைவு வந்து பெருசாக இருக்கும், இது சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த சைடும் வா போடும்போது இது வந்து வல், இது வந்து வர். அதே போல் இது தர், இது தல். நெக்ஸ்ட்டு இது தர், இது தல். ஓகேங்களா? வலது வாட்டம் இடது வாட்டம் ரெண்டு சைடும் நம்ம போடுற மாதிரி ஸ்ட்ரோக் இருக்கும். அதான் இங்க கொடுத்துருப்பாங்க. வர்ருக்கும் வல்லுக்கும் டிஃப்ரெண்ட்டு. வா ரெண்டு டபுள் சைடு நம்ம போடுவோம். அதே போல் தா இந்த சைடும் போடுவோம், இந்த சைடும் போடுவோம். தர்ரு, இது வந்து இந்த வளைவு பாருங்கள் பெருசாக இருக்கா, அப்போ இது வந்து தள்ளு. ஓகேங்களா? கொடுத்துருக்கிற எக்ஸாம்பிள் பார்க்கலாம். செல்வர், செல்வர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கி லா வர், கிழவர். இ ரா வல், இரவல். ஏ வல், ஏவல். ஈ தல், ஈதல். நெக்ஸ்ட்டு கா தல், காதல். அடுத்து பாருங்க, உ லா வர், உழவர். மா இற்றவர், மற்றவர். ஓகேங்களா? இல்லை நம்ம இந்த வர்ரு வல் ஸ்ட்ரோக்கு தான் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அடுத்த பாருங்க, அடித்தீர். ஆ டி தீர், இரு ஸ்ட்ரோக்கு, தா இரு. ஓகேங்களா? அடித்தல் அப்படிங்கும்போது ஆ டி தல். இது வந்து தர் அப்படிங்கும்போது குட்டியாக வரும், தல் அப்படிங்கும்போது இந்த வலை வந்து பெருசாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பயிற்சி 36 பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, தர்மசாலை. தர் ம சா லை. இது வந்து தர் ம, இது வந்து சா லை, தர்மசாலை. தர் கா இப்பு, தற்காப்பு. ஏ இற்ற வர், ஏற்றவர். ஆ கா வல், அகவல். ஆ டா வர், ஆடவர். மா நா வர், மாணவர்.
ஆ ரு தல் ஆறுதல். பாருங்க, மாணவர் ஆறுதல். பு லா வர் புலவர். ப ரா வல் பரவல். மு ரு வல் முறுவல். வர் இக்கா இம் வர்க்கம். வர் மா இம் வர்மம். மே லா வர் மேலவர். ப கை வர் பகைவர். ஏ தி ரோ லி, இது வந்து தா, இது ரா. ஓகேங்களா? எதிரொலி. நெக்ஸ்ட் பாருங்க, வர் நா நை வர்ணனை. நெக்ஸ்ட் பாருங்க, தர் மா பு ரி தர்மபுரி. நெக்ஸ்ட்டு கா வல் காவல். நெக்ஸ்ட் பாருங்க, வா வர் ந ஜா லம் வர்ணஜாலம். ஏ திர் எதிர் மா ரை எதிர்மறை. ஓகேங்களா? Thank you friends.